ஈழத்திலையும் இந்தியாலையும் வாழ்கிறவர்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒவ்வொரு பழங்களுண்ட காலங்கள்லையும் அந்த பழத்தை சுவைச்சிடலாம். ஆனால் புலம்பெயர் நாடுகளில், முக்கியமாக ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கிற எங்களுக்கு அப்பிளை தவிர மிச்சம் எல்லாமே வேற்று நாடுகள்லேருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே போல தான் இந்த முக்கனிகளில் முக்கியமான கனியான மாம்பழமும். மாம்பழம் என்று சொன்ன உடனேயே நாவில் அப்படியே நீர் கொட்ட தொடங்கிடும். ஈழத்திலேயே மாம்பழம் கிடைக்கிறது மிக அரிது. இந்தியாவில் மல்கோவா மாம்பழம் என்ற பழங்களெல்லாம் விதம் விதமாக இருக்குது. எங்களுடைய நாட்டில் விளாட், கருத்த கொழும்பான், கிளிச்சொண்டு இப்படியான பெயர்களில் இருந்தாலும் மாம்பழம் கிடைக்கிறது மிக அரிது தான். இருந்தாலும் அந்த நேரடி சுவை அதுக்கு கிடைக்கும் அந்த ஊரில் இருக்கிறவைக்கு. ஆனால் புலம்பெயர் நாட்டில் எங்களுக்கு அப்படி கிடைக்கிறதில்ல, எல்லாமே ஏற்றுமதி தான். ஏற்றுமதி செய்கிறதுக்காகவே மருந்து அடித்து தான் இந்த பழங்களை ஏற்றுமதி செய்யணும். அதால் என்ன நடக்குதுன்னா, இந்த தோலில் பாருங்க, அந்த கருப்பு கருப்பாக இடையிடையில இருக்குது. நான் வெட்டுறதை பாருங்கோ. இதில் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது என்னென்னு சொன்னால், அந்த ஊசி ஏற்றுற மாதிரி இதில் ஏற்றி இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகம். ஏன்னா கண்டினா இப்படி கண்டாது, இப்படி வட்டமாக கண்டாது. இதில் வந்து ஒரு அந்த இடத்துல மட்டும் தனித்துவமாக ஏதோ ஒன்று தாக்கப்பட்டிருக்குது. இப்போ ஒரு மாம்பழம் கண்டுதுன்னு சொன்னால் அதை சுற்றி அந்த வட்டமாக கண்டு, இது ஒரு குட்டி வட்டமாக அதில் உள் பக்கம் வரைக்கும் கண்டிருக்கின்றக்க இதில் ஊசி ஏதாவது ஏற்றி அந்த பழத்தை பழுக்க வைக்க அல்லது பழுதாகாமல் இருக்க செய்திருக்கிறாங்களா எனக்கு தெரியலை. ஆனால் அந்த பழம் எல்லாம் நல்லா சுவையாக இருந்தது. இருந்தாலும் இந்த மாம்பழங்களில் நீங்கள் ஊர்லேயோ சரி வெளிநாடுகள்லையோ சரி வாங்கி சாப்பிட்ற நீங்கள் தோலை நல்லா சீவி போட்டு சாப்பிடுங்கோ. சரியான மருந்துகளெல்லாம் படிக்கணும். இனி பழங்கள், காய்கறிகள், இறைச்சி வகைகள், அரிசி எது சாப்பிட்றண்டாலுமே பயமாக இருக்குது. எல்லாத்துலேயும் மரபணுவும் ஊசி வகையும் மருந்துகளும் சேர்த்து தான் இப்போ எங்களுக்கு உற்பத்தி செய்து தருகினம். இதால் பணம் சம்பாதிச்சு என்னத்தை சாதிக்க போயினோம்ன்றது எனக்கு தெரியலை. உயிரோட வாழ்கிற மக்களை மருந்து போட்டு அழித்து அதால் கிடைக்கிற பணத்தை பெருக்கி என்னண்டு தங்களுடைய சந்ததிகளை வளர்த்து வாழ்கிறதுக்கு இந்த மனிதன் ஆசைப்படுறானுண்டு விளங்கையில். இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை இயற்கையாக வளர விடாமல் எல்லாத்துக்கும் மருந்துகளை செலுத்தி எல்லாருக்கும் உடல் நலத்தில் கோளாறு, குழந்தை முதல் பெரியாக்கள் வர ஆற பார்த்தாலும் கேன்சர், டயபெட்டிஸ்ன்னு சொல்லி பெரிய பெரிய நோய்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு திரியிற அளவுக்கு இந்த மனிதன் உற்பத்தி செய்துட்டான். எல்லாருமே கவனமாக இருங்கோ. அந்த பழங்களை வாங்கி சாப்பிடும்போது சுத்தமாக படுத்தி நல்லபடியாக சீவி சாப்பிடுங்கோ. அதில் ஏதாவது இப்படியான காயங்கள் இருந்தால் அதை சாப்பிடாம விடுறது நல்லம். இது எங்களுக்கு அரிதாக கிடைச்சபடியாக என்னால் எறிய முடியலை. உண்மையிலேயே இது ஈழத்துலனா நாங்கள் தூக்கி போட்டுருவோம். இங்கேன்றபடியே பாருங்கள், அந்த வட்டமாக கருப்பாக இருக்குது. ஒரு பயமாக இருக்குது அந்த இடத்த பார்க்க. நீங்கள் பார்த்து சாப்பிடுங்கோ. அப்படியான இடங்களை தவிர்த்து சாப்பிடுங்கோ, வெட்டி எறியுங்கோ. மருந்துகள் ஏதாவது அதில் சேர்க்கப்பட்டிருக்கலாம். எல்லாரும் உங்கள் உடல் நலத்தை பேணுறதுல கவனமாக இருங்கோ. பொருட்களை வாங்கும் போது பார்த்து வாங்குங்கோ. விலை கூட கொடுத்து தான் நல்ல பொருட்கள் வாங்கணுமெண்டு இல்லை. சில இடங்களில் மலிவாயும் நல்ல பொருட்கள் கிடைக்கலாம். ஆகவே விலை கூட கொடுத்து நல்ல பொருட்கள் வாங்கி சாப்பிட்றோம்ன்ற நம்பிக்கையை விட்டுட்டு நீங்கள் வாங்குகிற இடம் தரமான இடமாண்டு வாங்கி பார்த்து சாப்பிடுங்கோ.